உலக தமிழர்களுக்கு வணக்கம். நான் Venkee Rathinam. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தெலுங்கர்களோட லாபி எந்த அளவுக்கு வேலை செய்யுது அப்படிங்கிறத பார்த்தா உண்மையிலேயே வைத்தறிச்சலாக இருக்குது. நடிகை கஸ்தூரியோட கைது, தனிப்படை அமைச்சு போய் ஆந்திராவில் தேடுறாங்க. இவங்க கைது செஞ்சுட்டாங்க, இப்போ புழலில் கொண்டு போய் அடைச்சிட்டாங்க, நடந்துருச்சு. தெலுங்கர்களோட லாபியை பார்த்துங்க. இர்பான்னு ஒரு பையன் தன்னோட மனைவியோட கருவில் இருக்கிற சிசு ஆனா பெண்ணான்னு உலகத்துக்கு சொல்றான். இது மிகப்பெரிய தண்டனைக்குரிய ஒரு குற்றம். அவனை கைது செய்ய முடிஞ்சுதா? முடியல. அவனோட மனைவியோட பிரசவத்துல தொப்புள் கொடிய அவன் வெட்டுறான். இது மன்னிக்கவே முடியாத ஒரு மிகப்பெரிய சட்டவிரோதம். இவனை கைது செய்ய முடிஞ்சுதா? வேங்கை வயல்ல மலம் கலந்த தண்ணியை குடிச்ச பாவப்பட்ட மக்களுக்கு இன்னைய வரைக்கும் நீதி கிடைக்கல. அதை கலந்தவனை கைது செய்ய முடியல. இதெல்லாம் இங்கே நடக்கக்கூடிய அநியாயம். இதை எவனாவது கேட்டிருக்காங்களா நம்ம திராவிட மாடல் அரசாங்கத்தில்? இவனெல்லாம் கைது செய்யப்பட வேண்டியவனா? ஃபெலிக்ஸை போய் இங்கேருந்து தேடி டெல்லிக்கு தனிப்படை அமைச்சு கைது செய்கிறீங்க. கஸ்தூரியை இப்போ ஆந்திராவுக்கு போய் தனிப்படை அமைச்சு கைது செஞ்சுட்டு வந்திருக்காங்க. என்ன கொடுமைங்க இது! ஏன் தமிழ்நாட்டில் தமிழனுக்கு கொஞ்சம் கூட மட்டும் கிடையாது, மரியாதையும் கிடையாது, உயிர் மட்டும்தான் இருக்கு. என்ன நடக்குது சத்தியமாக எனக்கு தெரியல. கஸ்தூரி பேசுனது தப்பா சரியா அது அப்புறம், அவங்க பேசுனது தப்பு அப்படின்னே வச்சுக்கோங்க ஒரு பகுதிக்கு. அவங்க பகிரங்கமாக மன்னிப்பு கேட்டாங்க, வருத்தம் தெரிவிச்சுட்டாங்க. அதன் பிறகும் தனிப்படை அமைச்சு ஏன் முன்ஜாமீன் வாங்கிட்டு போகுது? அந்த அம்மா தான் வருத்தம் தெரிவிச்சிருச்சே. அந்த அம்மாவுக்கு வருத்தம் தெரிவிச்சதால அதை கடந்து போயிருக்கலாமே. இந்த பாருங்க, பிழைக்க வந்த ஒரு பைத்தியக்காரன் நாய் மீடியாங்கிற பேர்ல இந்த mukthar னு ஒருத்தன் கஸ்தூரி இப்படியா அப்படின்னு பகிரங்கமா வீடியோ போடுறான். இந்த நாயெல்லாம் இந்நேரம் பெண் வன்கொடுமை தடுப்பு சட்டத்துல கைது செஞ்சு உள்ள அடைஞ்சிருக்கணும். அடைச்சாங்களா? என்ன காரணம்? மத அரசியல் சிறுபான்மை வாக்கு வங்கிக்காக முக்தாரி எவன யாரி யா அப்படின்னாலும் இங்க கைது செய்ய மாட்டாங்க. ஏன்னா அவங்க மதம் சார்ந்த ஓட்டு திமுக உழுவுறது போயிடும். இர்பானும் அதே மதத்தை சார்ந்தவங்கிறதால அவனை தொட மாட்டாங்க. போதாத குத்தத்துக்கு உதயநிதியோட வேற இப்படி டீலிங்ல இருக்காரு. இவங்களெல்லாம் கைது செய்யணுமா இல்லையா? பச்சையா ஒரு நடிகைய, ஒரு பெண்ணை பொது இடத்துல விமர்சகருங்கிற பேர்ல ஒரு பத்திரிகையாளங்கிற போர்வையில் இருக்கக்கூடிய ஒரு பைத்தியக்கார RS Bharathi சொன்ன அந்த ஊடகக்காரன் கஸ்தூரி இப்படியா அப்படின்னு பகிரங்கமா வீடியோ போடுறான். இவன் மேல புகார் கொடுக்கப்பட்டிருக்குங்க. இவன் இன்ன வரைக்கும் அதுக்கு முன்ஜாமீன் கூட வாங்கல. இன்ன வரைக்கும் முன்ஜாமீன் வாங்கல. இவனை கைது செஞ்சிருக்கணுமா இல்லையா? இந்த நாய் இங்கே தானே சுத்திட்டு இருக்கு, தமிழ்நாட்டுக்குள்ள தானே இந்த நாய் சுத்திட்டு இருக்கு, கைது செஞ்சிருக்கணும்ல. எப்படா பேசலான்னு? திமுக வீட்டு பெண்களை பேசியிருந்தா இந்நேரம் தூக்கி இருப்பாங்க. நடிகை தானே, எக்கேடு கெட்டா என்ன அப்படின்னு இவங்க விட்டுறாங்களா? இல்லை அப்போ நடிகைன்னா அவன் சொன்ன மாதிரி தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்புறாங்களா திமுக காரங்க? இவங்களோட மனநிலை இதுதானா? நடிகர் சங்கம் வாயை மூடிட்டு சும்மா இருக்கு. ஏன்னா அவனுங்க எல்லாமே போய் சரணாகதி அடைஞ்சு கிடக்குறானுங்க அறிவாலயத்தில். இவனுங்க தான் மொத்த திரைகளையும் ஆள்றாங்களே. ரெட் ஜெயிண்ட் தானே இன்னைக்கு தமிழ் சினிமாவே ஆண்டுகிட்டு இருக்கு. அதனால பேச மாட்டாங்க.
அவங்க ஆட்சி தானே நடக்குது. நல்லா பாருங்க இந்த ட்வீட்டை. கஸ்தூரி ஒரு இப்படியா அப்படின்னு போட்டே வச்சிருக்கான் இவன். யார் இந்த முக்தாருங்கிற நாய்? நான் பகிரங்கமாகவே பேசுறேன், என் மேலே வேணா வழக்கு போட்டு நான் பார்த்துக்கிறேன். இவனை கைது செஞ்சுட்டு அடுத்து என்கிட்ட வரட்டும். தனி மனித விமர்சனம் வைக்க கூடாதுன்னு நினைக்கிறவன் நான். அதுனா இவனுக்கு ஒரு நியாயம், அவனுக்கு ஒரு நியாயம். இவனை பிடிச்சி உள்ளே போட்டுருக்கணுமா இல்லையா? கஸ்தூரியை பிடிக்கிறது இங்கேருந்து தனிப்படை அமைச்சு நம்ம மக்களோட வரி பணத்தில் பயணம் பண்ணி, அவங்க தப்பு தாங்க, தப்பு இல்லைன்னா இங்கே வக்காலத்தெல்லாம் யாரும் வாங்கல. ஒரு தேசிய ஒருமைப்பாடு மிகுந்த ஒரு நாட்டில் இருந்துக்கிட்டு ஒரு மாநில மக்களை குறைவாக பேசுறது தப்பு தான். நீங்கள் தான் பெரிய மாநில சுயாட்சி கிழிச்சிருவீங்களே. இங்கே தெலுங்கர்களை சொல்லிட்டாங்கன்னா உடனே நம்ம ஓங்கோல் குரூப்பு பொங்கி எழுறாங்க, தனிப்படை அமைச்சு கைது செய்யறாங்க. அப்ப தெலுங்கர்களோட லாபி எந்த இடத்துல இருக்கு? அப்ப தெலுங்கர்கள்ட்ட ஒரு டம்ளர் வாங்கி குடிச்சா கூட நமக்கெல்லாம் பதம் வராது அப்படின்னு தானே இதை நம்ம எடுத்துக்க முடியுது. ஏங்க கொத்து கொத்தா கொன்னு குமிச்சானுங்க ஈழத்துல. வெக்கம் மானம் சூடு சொரணே இல்லாம நம்மளும் இன்ன வரைக்கும் தமிழன்னு சொல்லிக்கிட்டு பெருமை பீத்திக்கிட்டு சுத்திட்டு கிடக்குறோம். ஆனா தெலுங்கன் பார்த்துங்க, ஒரு நடிகை கொச்சையா பேசிட்டாங்கிற ஒரே காரணத்துக்காக லாபி பண்ணி தமிழ்நாட்டு அரசாங்கத்தை வச்சு கைது செய்ய வச்சிருக்காங்க. காரணம் என்னன்னா தமிழ்நாட்டு அரசாங்கத்தை நாம சரியா தேர்ந்தெடுக்கலங்கிறது தான் காரணம். பாத்துங்க எப்பேற்பட்ட ஒரு மனநிலை அப்படிங்கிறது. என்னத்துக்கு தான் தமிழன் இருக்கும். ஏன் இவனை அரெஸ்ட் பண்றது, இவனை அரெஸ்ட் பண்றது? ஏன்னா இவங்களை அரெஸ்ட் பண்ண முடியாது. மதம் சார்ந்த அந்த வாக்கு அப்படிங்கிறது தடுத்துரும். சிறுபான்மை வாக்கு வங்கி அப்படிங்கிறது திமுகவுக்கு போயிடும். அதனால இவன் இருக்கானே தொப்புள் கொடி அல்ல, கழுத்தியா இருந்தா கூட இவனெல்லாம் அரெஸ்ட் பண்ண மாட்டாங்க. அப்படிதான் போயிட்டு இருக்கு. அப்படிதான் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. இதுல மா சுப்பிரமணியம் முதல்ல ஒரு பேட்டி கொடுக்குறாரு, எந்த சூழலிலும் இர்பானுக்கு மன்னிப்பு கொடுக்கவே பட மாட்டாது அப்படின்னு பேசுனது இதே மா சுப்பிரமணியம் தான். இர்பான் செய்தது ஒன்றும் மன்னிக்க முடியாத குற்றம் அல்ல அப்படின்னு பேசுனது இதே மா சுப்பிரமணியம் தான். இந்த மா சுப்பிரமணியத்தோட ரெண்டு பேட்டிக்கு நடுவில் என்ன பேரம் பேசப்பட்டுச்சா? இதை நம்ம கேட்க வேண்டியது இருக்கா இல்லையா? ஏன் கஸ்தூரியை கைது செய்றீங்க? இவனுங்களை யாருங்க? நான் திரும்ப திரும்ப அதே பைத்தியக்கார மாதிரி பேசிட்டு இருக்கேன். இவனுங்களை யாருங்க கைது பண்றது? இது அப்ப பெரிய வழக்கு இல்லையா? இதை விட்டுடுங்க. சரி, இவனுங்களையும் கூட விட்டுருங்க. அவர் சின்னவருக்கு இவர் ரொம்ப அப்படி பிட்டா இருக்காரு. இவர் RS Bharathi media வேலை பார்த்து மற்ற கட்சிக்காரர்கள்லாம் குறைவா பேசி திமுகவுக்கு வெண்சாமரம் வீசக்கூடிய RS Bharathi media, இவனுங்களை நீங்க பிடிக்க மாட்டீங்கன்னு வச்சுக்குவோம். வேங்கை வயல் பிரச்சனை என்னங்க ஆச்சு? ஏங்க குற்றவாளி இன்னும் பிடிக்கப்படல? நீங்க தமிழனுக்கு ஒரு பிரச்சனைனா நீங்க பிடிக்க மாட்டீங்க. ஆனா தெலுங்குக்காரனை பத்தி யாராவது இடமாவது பேசிட்டா உடனே போய் பிடிச்சிட்டு வந்துடுவீங்க தனிப்படை அமைச்சு. இதுதானே? அப்ப திமுககாரனை பத்தி பேசவே கூடாது, உடனே தனிப்படை புறப்பட்டு போயிடும். தமிழனை எவன் என்ன வேணாலும் பண்ணலாம். குடிநீர் தொட்டியில மலம் கலக்கலாம், எத்தனையோ கொலை நடக்குது, எங்கெங்கேயோ கொள்ளை நடக்குது. சரக்கை போட்டுட்டு போலீஸ்காரங்களே போட்டு வெளு வெளுன்னு வெளுக்கிறாங்க ராஜபாளையத்துல. இங்க அந்த நிலைமையில ஆட்சி நடக்குது. சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது. இரும்பு கரம் இரும்பு குறைன்னு சொல்லி ஸ்டாலினும் அவங்களோட குடும்பத்தினரும் அந்த இரும்பு கரத்தை கூட எடைக்கு போட்டு தின்னுட்டாங்களா அப்படின்னு தெரியல.
இதுக்கெல்லாம் அவங்க வேலை செய்யாத உங்க இரும்பு கரம் ஒரு தெலுங்கனை பத்தி பேசுறாங்க அப்படிங்கிறதுக்காக வேலை செய்யுது அப்படின்னா நீங்க தமிழனுக்காக ஆட்சி நடத்துறீங்களா இல்ல தெலுங்கனுக்காக ஆட்சி நடத்துறீங்களா கேட்க வேண்டியது இருக்கா இல்லையா? ஆனா இன்னும் நாம பெருமை பத்திக்கிட்டு இருக்கோம். நாங்கெல்லாம் வந்து கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த குடிகள் அப்படின்னு. முன் தோன்றிய நான் மயிரா புடுங்க போறீங்க அப்படிங்கிற மாதிரி தானே இப்ப நம்ம கேட்க வேண்டியது இருக்கு. நம்மளே காரி துப்புவோம், வேற வழியில துப்பி தான் ஆகணும். பிரியாணிக்கும் துட்டுக்கும் சாராயத்துக்கும் சரக்குக்கும் ஓட்டு போட்டுட்டு யாரை வேணாலும் தேர்ந்தெடுத்துட்டு இன்னைக்கு குத்துது குடையுதுன்னா குத்தும் தான் குடையும் தான். இவங்களை எப்ப பாஸ் பிடிக்க போறீங்க? இந்த மாதிரியான சட்ட சிக்கல்கள் எதுவுமே வெளியில பேசப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் 10 காசு பொறாத நெப்போலியன் குடும்பத்தோட திருமண விழாவை எடுத்து ட்ரெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு நடிகர் அவரோட பையனுக்கு திருமணம் செய்யறாரு, அந்த பெண் சம்மதப்பட்டு தான் போயிருக்கு. அது அவங்க குடும்ப விவகாரங்க. இது தமிழ்நாட்டுக்கு ரொம்ப அவசியமான விவகாரமா? நெப்போலியன் சிறந்த தந்தை, கலாட்டா மீடியாவும் பிஹைண்ட் விட்டும் கல்யாணத்துக்கு போனா ஒரு மாசமா அங்கேயே உட்காந்து எச்ச சோத்தத்துன்னு இன்னும் பொழைச்சிக்கிட்டு இருக்காங்க. சம்மந்தம் இல்லாத விஷயத்தெல்லாம் ட்ரெண்ட் பண்ணி விடுறானுங்க. இன்னுமாடா நீங்க கிளம்பலன்னு நெப்போலியன் என்னைக்கு காலில் கிடக்கிறத எடுத்து கலட்டிக்கிட்டு அடிச்சு விரட்டி விடுவாரோ, இவ்வளோ பேமெண்ட் கொடுத்து இன்னும் போய் தொலைய மாட்டேங்கிறீங்களேடான்னு. அது வரைக்கும் இந்த ரெண்டு மீடியாவும் நெப்போலியன் குடும்பத்தை விடவே மாட்டானுங்க போல இருக்கு. துரத்திக்கிட்டே அலைகிறானுங்க. நெப்போலியன் அதை செய்தார், நெப்போலியன் இதை செய்தார், பாருங்கள் சொகுசு கப்பலை, ஜப்பான் எப்படி இருக்கிறது, நெப்போலியன் செய்த தரமான சம்பவம், அங்க போய் ஆட்டம் போட்ட குஷ்பு, அங்க வந்து ஆட்டம் போட்ட மீனா. இது ரொம்ப இப்ப நாட்டுக்கு முக்கியம் இல்ல. இங்க நடக்கிற சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை பத்தி 10 காசுக்கு பேச மாட்டானுங்க. நாட்டில் இவ்வளோ அவலங்கள் நடக்குது, அதை பேச மாட்டானுங்க. இதை எல்லாத்தையுமே மறைக்கணுங்கிறதுக்காக தான் இந்த நெப்போலியன் வீட்டு கல்யாணத்தை தூக்கிட்டு என்னமோ கரண்ட் கம்பத்தை நாய் பார்த்த மாதிரி பார்த்துக்கிட்டு துரத்திட்டு அலைகிறாங்க. இது ரொம்ப முக்கியமான நாட்டுக்கு. யோசிச்சு பாருங்க. இதை தாங்க பேசணும். நாம தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளை தாங்க ஒரு மீடியாவாக பேசணும். ஜனநாயகத்தோட 4வது தூண்னு சொல்லிட்டு செல்லரிச்சு போனதை இந்த மாதிரி மீடியாக்களால தான் ரொம்ப பேச வேண்டிய விஷயம் இல்லை. இப்போ நெப்போலியன் இதில் கங்குவா படம் ஃபெயிலியர் ஆகிப்போச்சு, அமரன் படம் ஹிட் ஆகிப்போச்சு. நம்ம தமிழ்நாடு முதலமைச்சருக்கு என்ன படம் பார்த்து ரிவ்யூ எழுதுகிற யூடியூபர் அவரு? அமரன் படம் நல்லா இருக்கு பார்த்துட்டல, சரி போ பார்த்து தொலைச்சிட்டு போங்க, அதுக்கு என்னது உங்களுக்கு ரிவ்யூ? இப்போ இந்த கங்குவா படத்தை பற்றி தப்பாக பேசிட்டோமா, இதுக்கு ஜோதிகாவுக்குலாம் ரோசம் வருது. இந்த ஜோதிகாவோட வாயால தான் அந்த படம் அழிஞ்சு நாசமாகி போச்சு. அது இன்னும் தனியாக முழுசாக ஒரு வீடியோவாகவே போட்டு பேசுவோம். இந்த மாதிரி கங்குவா, நெப்போலியன் வீட்டு குடும்பம், திருமணம், இந்த இதெல்லாம் நமக்கு தேவையாங்க. நம்மளை இப்படி அலைய விட்டுட்டு தெலுங்கை எப்படி நமக்கு பின்னால் லாபி பண்ணி தமிழ்நாட்டை அரசாண்டுகிட்டு இருக்கான் அப்படிங்கிறத என்னைக்கு உணர்றோமோ அன்னைக்கு தான் ஒரு விடிய காலம் பிறக்கும். பார்ப்போம் என்ன நடக்குது.